கர்த்தருக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் இந்த காலவேளையில் தெரிவிக்கிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 23:4, தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். இந்த நாளிலே ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதுடைய நாட்களிலே கர்த்தர் கூட இருந்து நடத்தினார், அவனை அபிஷேகம் பண்ணினார். அவன் தாவீது பராக்கிரமசாலியாகவும் யுத்த வீரனாகவும் காரிய சமர்த்தனாகவும் சௌந்தரியம் உள்ளவனாகவும் அவன் இருந்தான். அவன் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறவனாக தாவீது இருந்தான். ஒரு சிங்கத்தையும் கரடியும் வீழ்த்தினான். கோலியாத் என்ற ராட்சசனை தாவீது வீழ்த்தினான். கர்த்தர் கூட இருந்து நடத்தினார். ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தையின்படியாக கிறிஸ்துவும் இயேசு உலகத்துக்கு வந்தபோது அந்த தாவீதின் வம்சத்தையே கர்த்தர் தேர்ந்தெடுத்தார், கூட இருந்தார். அதே போல கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன் என்று அங்கே சொல்லப்பட்டது. அதுபோல இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்க நாம் இந்த நாளில் பிரியப்பட வேண்டும். அந்த ஆசையும் நோக்கமும் திட்டமும் தாவீதுக்கு இருந்தது. அவன் தேவனை மகிமைப்படுத்தினான் தன்னுடைய சங்கீதங்களினாலே. இன்றைக்கு நாம் தேவனாகிய கர்த்தர் அதே தேவன் இன்றைக்கும் அவர் இருக்கிறவராய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் அதே தேவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். அந்த தாவீதுக்கு அவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவன் இதனாலே நமக்கும் கொடுக்க அவர் விருப்பமுள்ளவராக இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவரே என்னோட கூட இருக்கிறீர் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து நம்மோடு இருப்பார். அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ளும் பொழுது, கற்பனைகளை படி நடக்கும் பொழுது, கற்பனைகளின்படி வாழும் பொழுது கர்த்தராகிய தேவன் நம்மோடு இருப்பார். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு ஜீவிக்கிற ஜீவியத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதை கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி வேதம் நமக்கு திட்டம் தெளிவுமாக அங்கே ஞாபகப்படுத்துகிறது. அதை நாம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பார்க்க முடியும்.
தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாய் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்க 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 11 வசனத்தை நாம் கவனிப்போமானால், கடைசியாக சகோதரரே சந்தோஷமாய் இருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாய் இருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பார் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் நம்மை கைவிடாத தேவன். நாம் ஒவ்வொருவரும் அவரை நேசித்து, இந்த வார்த்தைகளை நேசித்து, என் கூட இருக்கிறீர், எனக்கு உள்ளாக இருக்கிறீர், என்னை சுற்றி இருக்கிறீர், என்னுடைய வேலையில் வாழ்க்கையில் சகல காரியங்கள் இருக்கிறீர் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுவோம். அன்பு பிதாவே, இயேசுவின் அதிகாரமுடைய நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம். சங்கீதம் 23:4 தேவரீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற வார்த்தையின்படியாக ஆண்டவரே, அன்றைக்கு தாவீதோடு இருந்து நடத்தின தேவன் ஆண்டவரே, அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே யுத்த வீரனாகவும் காரிய சமர்த்தனாகவும் பராக்கிரமசாலியாகவும் அவனை வைத்தீரப்பா. அவன் சிங்கத்தையும் கரடியும் மேற்கொண்டான். ஆண்டவரே, அவன் கோலியாத்தை மேற்கொண்டான் சுவாமி. கர்த்தாவே, நீர் இந்த நாளிலே கர்த்தர் அவனோடு இருந்து நடத்தினது போல் எங்களோடு இருந்து நடத்தும்படியாக எங்களை இந்த நாளிலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற, படிக்கிற, வாசிக்கிற, கேட்கிற யாவருக்கும் தேவனாய் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் இறங்கட்டும் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையை தொடுங்க ஆண்டவரே. ஒரு மறுரூப வாழ்க்கையை தாவீதுடைய ஆண்டவர் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று சொல்லி, இருதயத்துக்கு பிரியமானவன் என்று சொன்னபடியாக ஆண்டவரே, இந்த நாளில் நாங்களும் இந்த வார்த்தைகளை விசுவாசித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.